அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். தை திருநாள் வாழ்த்துக்கள், பொங்கல் வாழ்த்துக்கள். தை முதல் நாள் சூரிய பகவான் பெயர்ச்சி அடையக்கூடிய இடம் மகர ராசியில் பெயர்ச்சி அடைவார். இதன் மூலம் மேஷராசி, சிம்ம ராசி, தனுசு ராசிக்கு என்ன மாதிரியான நற்பலன்கள் கொடுப்பார்? சூரியன் என்பது தொழில் காரகன், முதன்மையான கிரகம், அரசாங்கம், அரசாங்க வேலைகள், அரசியல், தலைவர், அப்படி இதையெல்லாம் குறிக்கக்கூடிய கிரகம் சூரிய பகவான். இந்த சூரிய பகவான் உங்கள் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு கெட்டவராகவும் நல்லவராகவும் செயல்படுவார். ஆனால் மேஷ, சிம்ம, தனுசுக்கு சூரிய பகவான் நல்லது தான் செய்வார். மேஷத்துக்கு 10ஆம் இடத்தில் வந்திருக்கிறார். தொழில், வேலை, தொழில் உத்தியோகம், அரசாங்கம் சம்பந்தமான விஷயம், அரசியலில் வெற்றி. சிம்மத்திற்கு 6ஆம் இடம், வேலை வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். தனுசுக்கு எல்லாவித பாக்கியத்தையும் கிடைக்க வைக்கும். சிம்மத்துக்கு நல்ல வேலை கிடைக்கும். மேஷத்துக்கு தொழில் வெற்றியை கொடுக்கும். அப்போ சூரியனுடைய இந்த பெயர்ச்சி இந்த ஒரு மாத காலகட்டத்தில் 30 நாட்களில் மிகப்பெரிய அளவில் பண வரவு, புதிய நண்பர்கள், திருமண வாழ்க்கைக்கும் சாதகமான பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் மற்ற கிரகங்களை பார்க்கும் பொழுது சுக்கிர பகவானும் புதன் பகவானும் மறைவு ஸ்தானத்திலும் பாக்கியஸ்தானத்திலும் காலபுருஷ தத்துவத்திற்கு கடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். மேஷ, சிம்ம, தனுசுக்கு தடைகளை நிவர்த்தி செய்து புதிய ஒரு வாழ்க்கை, புதிய ஒரு பயணம், புது புது விஷயங்களுக்குள் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சனி பகவானுடைய நேரடி பார்வை, சுக்கிர பகவான் ஸ்தானம், சனி பகவானும் ஒரே இடத்தில் அமர்ந்து சுக்கிர பகவான் தொழில் ஸ்தானத்துக்கு மேஷத்துக்கு 12ஆம் இடம், வெளிநாட்டு வாழ்க்கை, சிம்மத்துக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சார்ந்த விஷயங்களை முடிவுக்கு கொண்டு வருவது, தனுசுக்கு வீடு வாகன சொத்துக்கள் மகிழ்ச்சியான விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். புதிய நண்பர்கள், புதிய உறவுகளை பலப்படுத்தி கொடுப்பதில் சுக்கிர பகவான் நல்ல பலனை ஏற்படுத்தும். மேஷ, சிம்ம, தனுசுக்கு அவர் அசுர குருவாச்சே, எப்படி நல்ல பலன்களை செய்வார்? அசுர குருவாக வரக்கூடியவராச்சு சுக்கிரன் என்று கேட்கலாம். இங்கே சுக்கிரன் காற்று வீட்டிலிருந்து நீர் வீட்டிற்கு, அது உச்சம் பெறக்கூடிய வீட்டிலான மீன வீட்டுக்கு செல்லும் போது மேஷத்துக்கு வெளிநாட்டு வாழ்க்கையும், சிம்மத்துக்கு கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கு சம்பந்தமான விஷயங்கள் தீர்வு கொடுப்பதற்கும், தனுசுக்கு வீடு வாகனம் சொத்துக்கள் புதிதாக வாங்கக்கூடிய வாய்ப்பு அல்லது வீடுகளை விற்பனை செய்வது மூலயமாக பெரிய லாபங்களை அடையக்கூடிய வாய்ப்பு, இதையெல்லாம் பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு பகவான் வக்கர நிலையிலிருந்து நேர்கதி பெறக்கூடிய இந்த காலகட்டத்தில் இரண்டாம் பாவம் மேஷத்துக்கு, சிம்மத்துக்கு 10ஆம் பாவம், தனுசுக்கு 6ஆம் பாவம். இங்கே வக்கர நிவர்த்தி ஆகும்போது அதீதமாக தீவிரமாக நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள், புது வாழ்க்கை, புதிய விஷயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கதவுகள் திறக்கப்படும். அந்த கதவுகள் ஒவ்வொன்றாக திறக்கப்படும் போது வெற்றிக்கும் மகிழ்ச்சிக்கும் உயர்வான நிலைக்கும் உங்களுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். இது வரைக்கும் பார்க்காத ஒரு நல்ல நண்பர்களை பார்ப்பீங்க. இது வரைக்கும் பார்க்காத ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் உங்களை தேடி வரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம், எதிர்பாராத ஒரு மாற்றம் அப்படின்ற விஷயம் இந்த மாதத்தில் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். அது உங்களுக்கு பெரிய அளவில் மகிழ்ச்சியும் நிம்மதியை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். நீண்ட நாள் கனவுகள், நீண்ட நாள் ஆசைகள், நீங்கள் எதிர்பார்த்து காத்துட்ருக்கிற ஒரு விஷயம் அது உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வேலையாக இருக்கும், தொழிலாக இருக்கும், உத்தியோகமாக இருக்கலாம், எது வேணா இருக்கலாம். அந்த புது விஷயம் உங்களுக்கு பரவச நிலை, மிக உயர்வான நிலை, மிக உயர்வான ஒரு நிலை, உன்னதமான வாழ்க்கை, நல்ல ஒரு வாழ்க்கை, நல்ல ஒரு விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வழிகள் திறக்கப்பட போகிறது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஒரு 10 வருஷத்தில் பணம் சம்பாதிக்கணும்னு ஒரு விருப்பம் இருக்கும். 10 வருஷத்தில் இவ்வளோ நம்பர்ஸ், பெரிய ஒரு நம்பர் சம்பாதிக்கணும். அது இந்த ஒரு மாதத்திலே கிடைப்பதற்கும் நடப்பதற்கும் அதுக்கான வாய்ப்புகளுக்கான பாதைகள் திறக்கப்படும். பாதைகள் திறக்கப்படும். அந்த பாதை திறக்கப்பட்ட பிறகு உங்களுக்கு ஏற்றத்தையும் மகிழ்ச்சியும் பெரிய அளவில் ஏற்படுத்தி கொடுக்கும். ரொம்ப முக்கியமாக இதுதாங்க என்னுடைய கனவு, இதுதாங்க என்னுடைய ஆசைகள், இதுதான் நான் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக கிடைப்பதற்கும் அமைவதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும், மிக உயர்வாக இருக்கும். எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை நீங்கள் அடைவீர்கள், எதிர்பாராத மாற்றத்தை நீங்கள் பெறுவீர்கள். சுக்கிர பகவான், சூரிய பகவான் சூரியனுடைய நட்சத்திரத்திலே, சொந்த நட்சத்திரத்திலே இருப்பதும் வலிமை பெறுகிறது, நல்ல மாற்றத்தை கொடுக்கிறது. அடுத்தது சந்திரனுடைய நட்சத்திரத்துக்கும் உங்களுக்கு நீண்ட தூர பயணத்திற்கும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அடுத்து அந்த சூரிய பகவான் அமரக்கூடிய நட்சத்திரம் செவ்வாய் நட்சத்திரம் அவிட்டம். அப்போ வந்து கிட்டத்தட்ட 30 நாட்களில் 10 நாட்களுக்கு ஒரு நட்சத்திரம் என்று பெயர்ச்சி அடையும் போது அதில் அவிட்ட நட்சத்திரம் வரும்போது சொத்துக்கள் அதிக அளவில் குவிய வைக்கும். சொத்துக்கள் இதுதாங்க என்னுடைய பெரிய எதிர்பார்ப்பு, இவ்வளோ பெரிய நம்பர்ஸ் நான் ஏர்ன் பண்ணணுன்றது தான் என்னுடைய டார்கெட் அப்படின்னு நீங்கள் ஒரு இலக்கு இருக்கும். அந்த இலக்குக்கான வழிகள், வாய்ப்புகள் உங்களுக்கு கதவுகள் திறக்கப்படும். செவ்வாயோட நட்சத்திரத்தில் வெற்றியையும் மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் உயர்வான நிலையையும் இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷத்தையும் அபரிவிதமாக கிடைக்க வைக்கும். இதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு, இதுதான் என்னுடைய இலக்கு. அந்த எதிர்பார்ப்பு இலக்குகளை பெரிய அளவில் உங்களுக்கு கிடைக்க வைக்கும், நடக்க வைக்கும். ரொம்ப முக்கியமாக சொந்தக்காரங்களிடம், உறவினர்களிடம், நண்பர்களை பகைத்து கொள்ளாதீர்கள். ஏன்னா இந்த டைமில் வந்து அவங்கள்ட்ட பகைச்சிக்கிற மாதிரியான தன்மையை உங்களுக்கு ஏற்படுத்தும் மனநிலை. ஆனால் அந்த மாதிரியான மனநிலைக்குள்ளே நீங்கள் மாட்டிக்காதீங்க. ஏன்னா இங்கே இந்த உலகத்தில் யாரும் நிரந்தர நண்பர்களும் இல்லை, நிரந்தர எதிரிகளும் இல்லை, யாரும் நிரந்தரம் இல்லை. இந்த உலகத்தில் வந்தோம், அடுத்தது போக போகிறோம் அப்படின்னு பார்த்து விட்டு கொடுத்து போக வேண்டும். நீங்கள் முடிந்தவரை மன்னித்து விடுங்கள். மன்னிக்கக்கூடிய குணம் உங்களுக்கு வரும்போது பெரிய ஒரு ஏற்றம், பெரிய ஒரு மகிழ்ச்சி, மிக உயர்வான ஒரு வாழ்க்கை, மிக சிறப்பான விஷயங்கள், இப்படி எல்லாமே ஒவ்வொன்றாக ஒவ்வொரு விஷயங்களாக உங்களுக்கு கிடைக்க தொடங்கிவிடும். நீண்ட நாள் கனவுகள் உங்களுக்கு நடக்கப் போகிறது. அபரிவிதமான ஒரு திருமண, அபரிவிதமான ஒரு பணவரவு, ஒரு திருமண வாழ்க்கை, உங்களுடைய கணவராக வரக்கூடிய நபர், உங்களுக்கு மனைவியாக வரக்கூடிய பெண், அந்த சுபமான விஷயங்களை நடத்தி கொடுக்கும், சிறப்பாக ஏற்படுத்தி கொடுக்கும். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு சந்தோஷத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். இதுவரைக்கும் பார்க்காத ஒரு மகிழ்ச்சியான விஷயங்களை நீங்கள் பார்ப்பீர்கள். எதிர்மறை மனிதர்கள் உங்களை விட்டு விலகி நேர்மறை மனிதர்கள் உங்களிடம் வர தொடங்கி விடுவார்கள். எதிர்மறை மனிதர்களை பற்றி வேறு ஒருவரிடம் சென்று பேசுவதை முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். எதிர்மறை மனிதர்களை பற்றி நீங்கள் பேசும்போது அது இன்னும் எதிர்மறையான வலை, எதிர்மறையான ஒரு சூழ்நிலைக்குள்ளே உங்களை கொண்டு சென்று விடும். அதனால் எதிர்மறையான மனிதர்களை பற்றி எப்போதும் பேசுவதை நீங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். ரொம்ப முக்கியமாக சூரிய நமஸ்காரம் செய்யுங்கள். இந்த மாதம் சூரியன் வலிமை பெறக்கூடிய நேர கிரகம். ஏன்னா உத்திராட நட்சத்திரம், சந்திரன் நட்சத்திரம், சூரியனோட செவ்வாய் நட்சத்திரம், 3 நட்சத்திரத்துக்கு பயணிக்கும் போது வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும், மிகப்பெரிய மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்தபடியாக சிவன் வழிபாடு ரொம்ப முக்கியம். ஞாயிற்றுக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்த்து விட்டு சிவன் கோயிலுக்கு சென்று வாருங்கள். பெரிய ஒரு வெற்றி, பெரிய ஒரு மகிழ்ச்சியான விஷயம், மிக உயர்வான விஷயம் உங்களுக்கு கிடைக்கும், நடக்கும்.
ரொம்ப முக்கியமாக இதுவரைக்கும் நீங்கள் இதுவரைக்கும் பார்க்காத ஒரு நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் வரும்பொழுது அவர்களிடம் அதீத அன்பை செலுத்துவதோ அல்லது அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று அதிக முயற்சி எடுப்பதோ போன்ற விஷயங்கள் பண்ணும்போதும் நீங்கள் கவனமாக தான் இருக்கணும். சில நேரங்களில் வாக்குறுதி கொடுத்துருவீங்க, அதுக்காக கஷ்டப்பட்டு நீங்கள் செய்வீங்க. அந்த மாதிரியான செயல்களை நீங்கள் செய்யாதீர்கள். அது மேலும் மேலும் உங்களுக்கு வலிகளையும் வேதனைகளை கொடுத்துவிடும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். ரொம்ப முக்கியமாக நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளலாம். எழுதிவிட்டு உங்களுக்கு ஃபோனில் சொல்வேன். இந்த இரண்டு நம்பர் எந்த நம்பருக்காலும் அனுப்பலாம். நீங்கள் திருமண வரன் பார்த்துட்ருக்கீங்கன்னா இந்த நம்பரில் எது வேணால் கால் பண்ணலாம். இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனீங்கன்னா உங்களுக்கு என்ன கேஸ்ட்டில் நீங்கள் மாப்பிள்ளை பார்க்குறீங்க, பொண்ணு பார்க்குறீங்க, என்ன ஊரில் எதிர்பார்க்குறீங்களே அதுக்கு தகுந்த மாதிரியான வரன்களை உங்களுக்கு ப்ரொஃபைலை வந்து அனுப்புவாங்க. நீங்கள் இந்த நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.